அனைவருக்கும் நமஸ்காரம். துலாம் ராசி அற்புதமான ராசி. துலாம் தனக்கென எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு ஈடாக நட்புக்கும் உறவுக்கும் சமமாக பங்கிட்டு கொடுக்கும் ஒரு சமத்துவ ராசி என்பது துலா ராசி. எனக்கு வந்த துன்பம் போல அவருக்குத்தான் வரும் என்று பிறரை எண்ணி அவருக்காக அவருடைய கஷ்டத்தை போக்கும் ராசி துலாம் ராசி. இந்த மாதம் இந்த காலம் நட்புகளாலும் முன்னோர்களாலும் மூத்தோர்களாலும் உறவுகளால் பின்னப்படுகின்ற ராசி. இதில் பெரும்பாலும் கன்னி பெண்கள் மற்றொரு இரவு, அதாவது வேறொரு வீட்டில் இரவு மட்டும் தங்காதீங்க. உறவுக்காரங்க வீட்டில் இரவு தங்காதீர்கள். அதுபோல அந்நியார் வீட்டில் மைத்துனர்கள் தங்காதீர்கள். இங்கு மைத்துனனும் மச்சினியும் இருவரும் யாரோட உறவுகள் அக்கா வீட்டில் அண்ணன் வீட்டில் மட்டும் தங்காதீங்க. ஏனென்றால் இப்பொழுது இனவிருத்தி காலமாக இருப்பதால் முறையற்ற காதலும் முறையற்ற உறவும் முறையற்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும் துலாம் ராசிக்கு. அதனால்தான் உறவுகளை மையப்படுத்தி பகலில் உறவாடுங்கள், இரவில் அவரவர்கள் வீட்டுக்கு வந்து விடுங்கள். இது எப்படி என்றால் அவரவர்கள் வேலையை அவரவர்களே செய்து விடுங்கள். யாருக்காகவும் கொடுத்து விட்டு காத்திருக்காதீர்கள். ஏனென்றால் கால விரயம் ஏற்படும், கால தாமதம் ஏற்படும் துலா ராசிக்கு. அதனால் முடிந்தவரை உங்கள் வேலையை நீங்களே செய்து விடுங்கள். யாரிடம் கொடுக்காதீர்கள், யாரையும் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் கால தாமதம் துலாத்திற்கு இம்மாதம் இந்த காலம் ஏற்பட்டுவிடும். அதனால் துலாம் சரசர என்று மடமடவென்று உங்கள் வேலையை நீங்களே செய்து விடுங்கள். குறிப்பு, பெண்கள் விஷயத்தில் தாயை விட்டு பேச சொல்லுங்கள், தந்தையை விட்டு பேச சொல்லுங்கள். நீங்களாக வாலிப பருவத்தில் பேசாதீர்கள். பருவம் இப்பொழுது உருவம் கொடுத்து விடும். இப்போ காதலிப்பவங்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, உடல் உறவுகளில் ஈடுபட காலம் கட்டாயத்தில் ஏற்படுத்திவிடும். பாலியல் தொல்லைகளுக்கு உள்ளா உள்ளாக வேண்டும். ஆதலால் பாலியல் தொல்லைகளுக்கும் உடல் உறவுகளுக்கும் உறவு நிலை மாறி ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கும் இப்பொழுது துலாத்திற்கு மிக மிக அவசியம். அவசியத்தால் எச்சரிக்கை அவசியம். எச்சரிக்கையோடு இருங்கள். பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் அல்லது ஒரு மாட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். நண்பர்களாலும் உறவினர்களாலும் அல்லது பொது மத்தியில் ஒரு பிரச்சனையை சந்திப்பீர்கள். ஆக துலாம் மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இளமையாக இருப்பவர்களுக்கும் முதுமையாக இருப்பவர்கள் கோயில் குளங்களுக்கு செல்லும் பொழுது உஷாராக இருங்க. ஏன்னா வயோதிகத்தின் காரணமாக அங்கு நாம் ஒரு இழப்புகளை இழக்க வேண்டி வரும், உடல் உபாதைகளுக்கு ஏற்படுந்த ஏற்படும். ஆதலால் துலாம் ராசி ஆண் பெண் இணைவில் இப்பொழுது கவனமுடன் கவனமுடன் இருந்தாக வேண்டும்.
நன்றி, நமஸ்காரம். இதுவரை சொல்லியது அத்தனையுமே பொதுவான பலன்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையோடு மெர்ஜாகும் பலன்கள், உங்கள் ராசிகளோடு மெர்ஜாகும் பலன்கள். ஆக இதில் ஒரு சில பலன்கள் ஏறும் இறங்கும். அடியேன் பார்க்கும் விதங்கள், உங்களுடைய அம்சங்கள், ஒவ்வொருவருடைய அம்சங்கள் எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாக உங்களுடைய அம்சத்தின் ரீதியாகவும் இங்கு கூறியிருக்கிறேன். மேலும் ஜோதிட ஆய்வுகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.